Hi friends, welcome to Evangelin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒயிட் ரைஸ் கூட போட்டு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு பருப்பு பொடி தான் செய்ய போகிறோம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்துருக்கிறேன். எண்ணெய் எதுவும் சேர்க்காம வெறும் கடாயிலேயே இந்த துவரம் பருப்பு வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு டம்ளர் வந்து பாசி பருப்பு எடுத்துருக்கிறேன், சிறு பருப்பு. அதையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். தனித்தனியாகவே வறுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டோம்னாலும் பாசி பருப்பு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வறுபட்டுரும். துவரம் பருப்பு வந்து கொஞ்சம் கெட்டியமாக இருக்கிறதுனால அது சீக்கிரம் வறுபடாது. அதனால் தனித்தனியாகவே வறுத்தெடுக்கிறது தான் நல்லது. இப்போ வந்து ஒரு டம்ளர் வந்து பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். இதையும் லேசாக வறுத்தெடுத்துக்கலாம். கூடவே காரத்துக்கு நான் பார்த்திங்கன்னா ஒரு பத்து காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். அந்த காஞ்ச மிளகாயும் இதில் போட்டு அதையும் தனியாகவே வறுத்தெடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கட்டி பெருங்காயம். கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் பவுட்ரு பெருங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கட்டி பெருங்காயம் தான் சேர்த்துருக்குறேன். பூண்டு வந்து ஒரு பதினஞ்சு பல் எடுத்துருக்கிறேன். அந்த பூண்டு இது கூட சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுக்கிறது தான் நல்லது. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் Evangelin's Kitchen subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு ஈரப்பதம் போக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஈரமாக போட்டு அரைக்கும் போது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக இந்த பருப்பு பொடி வந்து கெட்டு போயிடும், பூச்சி பிடிச்சிரும். அதனால் இந்த மாதிரி ட்ரையாக வறுத்து எடுக்கிறது தான் நல்லது. இன்னும் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் சீரகம். சீரகத்தையும் நம்ம வறுத்து எடுத்துகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணினதுக்கப்புறம் இந்த கடாயோட சூட்லேயே கொஞ்சமாக கல்லுப்பு, நம்ம பருப்பு எந்த அளவுக்கு எடுத்துருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கல்லுப்பு போட்டு அதையும் வறுத்து எடுத்துகிட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பருப்பு பொடி பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சூடாக சாதம் வடிச்சிட்டு இந்த பருப்பு பொடி போட்டு கொஞ்சமாக நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே அளவுகளோட கண்டிப்பாக நீங்கள் பருப்பு பொடி வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லாமே வறுத்து எடுத்தாச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறமாவும் கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அப்படியே சூடாக இருக்கும்போதே போட்டுறாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Evangelin's Kitchen subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். சரிங்க, நாளைக்கு நம்ம மறுபடியும் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.